He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
திரும்பின பக்கம்லாம் அடி விழுந்தா என்னதான் செய்யறது? அடிக்கு மேலே அடி, காலை வைக்கிற இடத்துலலாம் கண்ணி வெடி வச்சு விட்றாங்க. உண்மையை என்னை கேட்டால் இந்த பாகிஸ்தான் நாட்டு மக்களும் பாகிஸ்தான் ரசிகர்களும் ரொம்பவே பாவம்னு நான் சொல்லுவேன். பாகிஸ்தானில் சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு முன்னாடி முத்தரப்பு சீரியஸ் நடந்துச்சு, சவுத் ஆப்பிரிக்கா, நியூசிலாந்து, பாகிஸ்தான். இதில் படுதோல்வியை சந்திச்சாங்க பாகிஸ்தான். நியூசிலாந்து வந்து சாம்பியன் கப்பை எடுத்துட்டான் முத்தரப்பு சீரீஸில். இதை தொடர்ந்து சாம்பியன்ஸ் டிராஃபி நடந்துச்சு. பாகிஸ்தான் நடத்துறதுனால பாகிஸ்தான் மேலே எக்கச்சக்க எதிர்பார்ப்பு இருந்துச்சு. எப்படியும் வந்து செமிஃபைனலுக்கு வர்ற ஒரு அணிகளாக பாகிஸ்தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்புனாங்க. பாகிஸ்தானில் தான் எல்லா மேட்சும் நடந்துச்சு. இந்தியா விளையாடுற மேட்சில் மட்டும் துபாய் மைதானத்தில் நடந்துச்சு. அதில் படுதோல்வி அடைஞ்சு லீக்கோட ஏற கட்டிட்டாங்க. அதுலேயும் நியூசிலாந்துட்ட தோப்பாங்க, படுதோல்வி அடைவாங்க. முத்தரப்பு சீரீஸ்லையும் நியூசிலாந்து தோப்பாங்க, இங்கே சாம்பியன்ஸ் டிராஃபிலையும் நியூசிலாந்துட்ட ஈஸியாக தோற்று லீக் சுற்றோட ஏற கட்டிடுவாங்க. அதோட வந்து பாகிஸ்தான் cricket போர்ட்லேயே பயங்கர பிரச்சனை, ஒரே குழப்படி. என்ன ஆடுறாங்க இவங்க? 1996ல் சாம்பியனு, 2013ல் சாம்பியன் அணி மாதிரி ஆடுறாங்க. ஒரு வயலும் ஒழுங்கு ஆடலை, 50 பேரையும் தூக்கி ஏறி ஃபுல்லாக அரசியல் வந்து பூந்துருச்சு cricket போர்டுக்குள்ளே. இனிமேல் வந்து ஒரு ரீஸ்ட்ரக்சர், மறு கட்டமைப்பு செஞ்சால் மட்டும்தான் பாகிஸ்தான் அணியை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி பலவாறு பல முன்னாள் பிளேயர்லாம் சேர்ந்து பேசி கீசி என்ன பண்ணாங்க, நான் நல்ல ஸ்டார் பிளேயர் எல்லாத்தையுமே தூக்கி விட்டாங்க. யார்? முகமது ரிஸ்வானு, யார் பாபர் அசாமு அப்படின்னு சொல்லி முக்கியமான பிளேயர்களை எல்லாம் தூக்கி ஓரம் கட்டிவிட்டு புது அணியை ஆகா சல்மான் கேப்டன்ஷிப் தலைமையில் புது அணியை வந்து இப்போ நியூசிலாந்துக்கு அனுப்பியிருக்காங்க. நியூசிலாந்தில் 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் ஆடுறதுக்காக வந்து நியூசிலாந்துக்கு பாகிஸ்தான் போயிருக்காங்க. இதில் பாகிஸ்தான் மேலே வந்து ஓரளவு எதிர்பார்ப்பு இருந்துச்சு, ஓரளவு கம்பேக் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா பாகிஸ்தான் ரசிகர்கள்லாம் நினச்சாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு போட்டியே பெரிய இடி. ஃபஸ்ட்டு போட்டி என்னாச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண பாகிஸ்தான் 91 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஒரு ரன் அடிக்கிறதுக்குள்ளே 3 விக்கெட் போச்சு. கடைசியில் குஸ்தில் ஷா மட்டும் ஓரளவு நின்று ஆடி 30 பாலுக்கு 32 ரன்கள் அடிச்சிருக்காப்புல. கேப்டன் ஆகா சல்மான் வந்து 18 ரன்கள் அடிச்சிருக்காப்புல. 91 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இதை தொடர்ந்து நியூசிலாந்து 10.1 ஓவர்கள்லேயே 92 ரன்கள் அடித்து ஒரு விக்கெட்டை மட்டும் இழந்து 9 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பதிவு செஞ்சுட்டாங்க. 100 ரன்களுக்கு கீழே 91 ரன்கள் மட்டும் அடித்து ஒரு அவமானகரமான தோல்வியை பாகிஸ்தான் சந்திச்சிருக்காங்க. இதில் இருந்து எப்படி மீள்றதுனே தெரியாமல் இருக்கிறாங்க. ஏன்னா வரிசையாக தோல்வி தோல்வி தோல்வின்னு அவங்களுக்கு என்னதான் சொல்லுவாங்க, என்னதான் செய்வாங்க, அவங்களும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க, ஒன்றும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. இனி இன்னும் 3-4 T20 போட்டி இருக்குது, இதுலையாவது கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு பாகிஸ்தான் ரசிகர்களும் பாகிஸ்தான் மக்களும் நம்புகிறாங்க. நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தோல்விக்கும் இந்தியா தான் காரணம்னு சொல்லிவிடாதீங்களே, அது வேற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.